ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Madurai Ammaponnu samayalஇல் இன்றைக்கி இட்லி மாவை வச்சு போண்டா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேங்க. இட்லி மாவு வந்து ரொம்ப புளிக்கவும் வேணாம், நம்ம இட்லி ஊற்றுவோம் பாருங்கள், அந்த அளவு புளிச்சா போதுங்க. நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துடலாங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்குங்க ஜீரகம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயங்க நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் நிறைய சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும் போண்டாக்கு. தேவையான அளவு இஞ்சிங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் இதோட சேர்த்துடலாம். கருவேப்பிலையை அதேமாதிரி ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலைங்க அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. மாவு இதுமாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே வந்து நம்ம இட்லி மாவில் வந்து நம்ம உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருப்போம். அதனால் கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துங்க, சாப்பிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்து இப்படி போடுற மாதிரி இருக்கணுங்க எண்ணெயில். இதுதான் கரெக்டான பக்குவமாக இருக்குது. இப்போ வாங்க எண்ணெய் வச்சிடலாம். ஸ்டவ் வச்சாச்சுங்க, நம்ம எண்ணெய் வச்சாச்சு. இதுமாதிரி ஒரு குட்டி பால் எடுத்து இதுமாதிரி இப்படி போட்டு பாருங்கள். பாருங்கள் எண்ணெய் காஞ்சிருச்சு, மேலே எலும்பி வந்துருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. போண்டா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டுக்கலாங்க. வடை சட்டியில் எந்த அளவு கொள்ளுமோ அந்த அளவு போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாங்க. அப்படியே ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெந்துருச்சு. மேலே ஸ்கிரிப்பியாக நம்ம எடுத்துடலாங்க. மற்ற போண்டாவும் இதே மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம வீட்டிலேயே சூப்பராக ஒரு பத்து நிமிஷம் தாங்க இட்லி மாவு இருந்தால் போதும். நம்ம வீட்டில் எப்போவுமே நம்ம மாவு ஆட்டியே தான் வச்சுருப்போம். இட்லி மாவு இருந்தாவே ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்க சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வரப்பவே அழகாக செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா மாவு சூப்பராக வெந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நமக்கு எண்ணெய் கூட நிறைய வந்து குடிக்கவே இல்லை. நம்ம ஊற்றின எண்ணெய் அதே அளவு தாங்க அப்படியே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.